ஐயோ அம்மா, ஐயோ சூப்பரா இருக்கிறாருமா.
பாத்தியா பாத்தியா, இவரு என்னதான் இவ்வளவு நாளா நானு தவம் செஞ்சுன்னு இருந்தேன்.
ஆ இவருக்கா? ஆ ஆ
எனக்கு தவத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு. வாங்குறியா? ஏ பாரு, இவர்தாண்டி.
நீ எப்படி செஞ்சாலும் ஓகேம்மா, ஓகேம்மா.
ஐயோ எங்க எங்க வாங்க, உங்களை தான்
பாரு
அல்லது பெண்ணே, தொடாதே.
பெண்ணே
உனக்கு என்ன வேண்டும் என்று கேளு.
யாரு என்னன்னு
கேண்டிய வரத்தை தருகிறேன். நீ யாரு, என்ன ஊரு? தூரம் தெரியும்.
அப்புறமா
அடி பேசும் மொழி தன்னை கண்டு பிரியப்பட்டாய் மனதில் கொண்டு. அடி பேசும் மொழி தன்னை கண்டு பிரியப்பட்டாய் மனதில் கொண்டு. அடி ஆசையாக என்னை கண்டு அணையும் என்றாய் மனதில் கொண்டு. ஆசையாக என்னை கண்டு அணையும் என்றாய் மனதில் கொண்டு. அடி ஆசையாக என்னை வந்து தழுவும் என்றால் தேரும் என்று. தேரும் என்று. கொஞ்சம் இல்லை அடி கூடும் என்று வருவோம். அல்லது பெண்ணே,
பூரா
நீ யாரு, என்ன காரணத்துக்காக என்னிடத்தில் வந்திருக்கிறாய், எதற்காக இப்படி பேசுகிறாய்?
ஏங்க இப்ப அதெல்லாம் கேள்வி.
ஏங்க
அவரை பாத்தியா எப்படி காலையில சூரியன் எப்படி வரும்?
ஃப்ரெஷ்ஷாக இருக்காருமா. அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குது, அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குதுமா.
அவரை கட்டிக்கு பார்த்த நானா நீயா?
ஓ அவர் நீதாம்மா, நான் ஒரு அவசரம் அம்மா.
நான் தானே வர்ணிக்கணும். ஏய் எம்மா, காலையில சூரியன் எப்படி வரும்?
அம்மா அப்படியே கோடி கோடி பிரகாசமா பல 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 தக தகன்னு மின்னுதுமா.
நல்லா எப்படி பல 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 பலன்னு இருக்கும். அதே போல அவர் முகம் எப்படி அந்த சூரியன் போல இருக்கிற பாத்தியா?
ஆ ஆண்டவனே நீங்க எழுதிங்க பாரு, கரெக்டாக வந்துருச்சு.
அவர் கிட்ட போனா எப்படி பன்னீர், அத்தரு, ஜவாது, புணுகு எல்லாத்தையும் முடியல.
அத்தனை இப்படி வந்து இப்படி வந்துரு, இப்படி வந்து ஆம்பளைங்க லைன் வாங்க.
வா
அல்லது பெண்ணே,
ஓ
நீ இந்த
அனைத்து வாடகை வீசுது.
நீயோ எதற்காக அழுதிருக்கிறாய்?
இவளுக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளு.
யாரு, எந்த ஊரு?
இரு, இவளுக்கு என்ன வேணும்?
யாரு நீ?
எங்க அம்மா உன்னையே நினைச்சு பூஜை பண்றாங்க.
யாரு, என்ன ஊரு, என்ன ஜாதி, எல்லாத்தையும் விவரமா தெரிவிக்க வேண்டும்.
இருப்பா இருப்பா, அவங்க கேட்கட்டும் முதல்ல.
ஓஹோ, சரி நான் சொல்றேன்.
ஆ ஆ முதல்ல நீ சொல்லுமா, நீ யாரு?
அப்பனா என்ன திருமணம் பண்ணிக்கிறியா? நானும் நகரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய எங்களுடைய குலம துலக்க குலம், நகரி தேசத்தை
ஆ ஆ துலுக்க குலமா?
இரு.
ஆண்டு வரக்கூடிய நல்ல அப்துல் காதர் அவருடைய மகள் நான் தான் நங்கை.
ஆ ஆ ஆ ஆ அல்லது பெண்ணே, நானும் அல்லது பெண்ணே,
வா, ஓடி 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 ஓடி. ஏங்க இப்ப நீ என்ன சொல்ற? என்னால அடக்க முடியல. சீக்கிரம் கல்யாணம் பண்ணு. வா வா வா, சீக்கிரம்.
ஆசை போடுறது கொஞ்சம் ஆற போடு.
அல்லது பெண்ணே,
எதுக்குடா?
இரு இரு, ஏய் இரு.
டேய், நான் மங்கர நீ பொங்கற.
ஐயோ நீ தங்குற, அவருக்கு ஒரு ராத்திரி தங்கி போற.
நீ தங்கலையா?
அல்லது பெண்ணே, நானும் யாதவ குலத்தை சேர்ந்தவன், நீயோ துலுக்க குலமாக இருப்பதால் அடி துலுக்கர் குல பெண்கால என்ன தொட்டு அழைத்த நியாயம். துலுக்க குல பெண்கால என்ன தொட்டு அடித்த நியாயம். அடி தொட்டெடுத்த பழி பாவம் என்ன தெரியும்? தொட்டு இழுத்தால் பழி பாவம் என்ன தெரியுமே? அடி உனக்கு ஒரு இந்த ஆசையாக வந்து இருக்கு. உனக்கு ஒரு இந்த ஆசையாக வந்து அல்லது பெண்ணே என்னிடத்தில், அல்லது பெண்ணே என்னிடத்தில், நானும் யாதவ குலத்தை சேர்ந்தவன். துலுக்கர் குல பெண்களை தொட்டெடுத்தால் பழி பாவம் என்னையே சேரும் அம்மா.
ஏன் இப்ப துலக குளத்துல பொண்ணு காட்டினா அப்படியே சின்னதா போடுதா?
ரமேஷ, ஆமா ரமேஷ, இரு.
இங்க பாரியா.
கை கால் தக்கோ ஒரு பொண்ணு ரெடி ஆகிது, துரை கட்டிடலாமா பாரு.
ஏங்க என்ன சொல்றேன்?
இரு, பாட்டு முடிட்டோம்.
காசினின் மன்னவரும்
புடி புடி
ஏங்க நில்லு நில்லு, நீ என் தொலைச்சு வந்தாலும் ஒன்னும் நான் விட மாட்டேன். அதிகமா பூஜை செஞ்சேன், அதிகமா பூஜை செஞ்சேன் நான். ஏங்க ஏ தாதி,
அல்லது பெண்ணே, ஏமா நீ என்ன அவுக்காத அவுக்காதன்றப்ப நான் அவுத்து விடுன்னு நினைச்சிருந்தம்மா. ஐயோ
யாரா போச்சுன்னா இருக்கிற 4 மணிக்கு
இருமா இருமா, என்ன பண்ற? நான் கரெக்ட் பண்ண வைக்கிறேன்.
பாத்தியா?
நான் செய்வேன், நல்லா செய்வேமா.
இவர் காசினில் மன்னவரோ கைலாச வாசகரோ.
ஆ வைகுந்த வாசரோ கடவுளுக்கு ஒப்பாக்குறாரு.
ஐயோ அது மட்டுமா, இந்த ஊர்ல வர மாதிரி ஒரு அழகு.
ஆ ஆ ஆ ஐயோ
ஐயோ இது வரைக்கும்
அப்படி நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா.
ஒரு அழகு.
ஏமா நீ ஃபீல் பண்ணாத, நான் ஹெல்ப் பண்றேன்.
ஃபீல் பண்ண.
சாமி
டேய் டேய் டேய்
நான் சத்தியமா உங்க அம்மா மேல சத்தியமா.
இரு, எனக்கு நீ கூட்டி வச்சனா காலையில உன் வாயை கூட இப்படி துடைக்கிறேன்டா.
ஆ நான் பீ துண்டா ஜென்மம் வச்சுக்கிறேன். என்னதான் பைத்தியக்காரனாக்கி தான் தண்டாச்சு. இப்போ பிஆர் சொன்ன சொல்றியா? இந்த தொழிலை சேர்த்துக்கிட்டு ஏன்னா ஊர் மேலே போகலாம். நான் ஏ ஊரை விட்டு போகலாம்.
ஓஹோ, ஊர் மேல போன ஐடியா இருக்குதா?
ஏம்மா ஓ ஏம்மா இருமா இருமா இருமா, ப்ளீஸ் ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
டேய் டேய் டேய், எனக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் கூட்டி வைடா. டேய் கூட்டி வைடா.
நான் ஃபர்ஸ்ட் எப்போ கூட்டி கொடுப்பேன், அது சென்டர் மேட்ரு, ஸ்பெஷல் மேட்ரு.
கூட்டி வைக்கிறதுல நல்லா இல்லைன்னு எனக்கு தெரியும், ஊராங்கண்ணிலே கண்டுபிடிச்சேன் நான்.
அப்படி தான் ஊர் ஊரா செஞ்சு ஊராங்கல்ல வச்சுக்கிறீங்க. ஏம்மா வானாபுரத்தை விட்டு வந்துட்டோம்.
சரி போடா போடா. ஆமா ஆமா ஆமாண்டா.
இந்த காட்டில் இருக்கிறோம், பூஜை செஞ்சோம். இடையில ஐயோ சாமி நீங்க கவலைப்படாதீங்க, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
டேய் என்னால முடியல, போடா சீக்கிரம்.
ஆண்டவனே அழுதுச்சு. யாருனாலும் கேட்டீங்க, குளம் கோத்தம்னு சொல்லிச்சு. அந்த பொண்ணு ஒரு முத்தம் முத்தம் கேட்டு என்ன கொஞ்சம் ரெடி பண்ணிருந்தேன்.
இல்ல முடியாது முடியாதுன்னு சொல்லு.
முடியவே முடியாது.
எப்படிடா கொடுக்கறது?
துலுக்கர் உள்ள பெண்களை தொட்டா
ஏண்டா
ம்
என்னிடத்திலே பழி பாவம் சேரும். என்னால முடியாது.
நீ வேணா கொடுத்துக்கோ.
ஏம்மா ஊரு இரு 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 இரு
டேய் டேய், அவர் என்ன சொன்னாரு? அவர் என்ன
ஐயோ
என்ன சொன்னாரு?
இரு இரு ஊர் தாலி வாங்குறவன் அடுத்த வீட்டு பொண்ணு தொடும்.
எப்பா நைட்டு பொண்ணு வாங்கடா,
ஏய்
ஏம்மா
நைட்டு பொண்ணு தான் கிடைக்கும் உனக்கு.
எட்டி விட்டா கோட்டை ரெண்டு மேல போடும்.
காத்துக்கு போயிருக்கோம்.
பொம்பளை பொம்பளை ஆம்பளை ஆம்பளை ஒழுங்கா பேசு.
ஏம்மா அவரு தொட மாட்டாராம், முடியாதுன்றாரு.
தொட மாட்டாரா?
ஆண்டவனே அழிச்சுமா அந்த பாப்பா என்ன ஏன்னு கேட்கலான்னு வந்துக்கிறேன்.
டேய் டேய், ஒரு பெண்ணு நினைச்சா கரியாத கல்லுங்கர் பண்ணா ஏம்மா கரெக்டா இல்லையா?
ஓ ஆ
என் தக்காளி உனக்கு தானே சப்போர்ட் பண்ற மண்டியை ஆட்டுக்குவான்.
என்ன இந்த பொண்ணு ரெடியா? என்ன பேச பார்க்காத.
அப்படி இருந்தாலும் என்கிட்ட வித்து இருக்குது.
எப்படி
நான் சும்மா விடுவேனா? நான் சும்மா
தூக்கி காட்டுமா, தூக்கி காட்டுமா.
அப்படி இருந்தாலும்
விட்டுரு விட்டுரு, இப்ப இல்ல.
அவரை நம்ம வழிக்கு வரதுக்கு எனக்கு தைரியம் இருக்குது.
ஏமா ஏமா இரு இரு இரு, ஒரே ஒரு நிமிஷம்.
பார்க்கலாம்.
இனிமேச்சு ஊம்பாடாச்சு அவர் பாடாச்சு.
அந்த யாதவரா இந்த துலகுச்சியா?
சொல்லுங்க.
ஆமா, அந்த ஆம்பளையா இந்த பொம்பளையா? இன்னைக்கு 2ல 1 பார்க்கலாம். அந்த ஆம்பளை சாடா கொடுத்த முறை எனக்கு அடக்கம். ஏய் ஓடுறா. அதனால என்ன பண்ணோம்?
நானே போட்டா நான் நல்லா போடுமா?
இங்க வா.
போறதுக்கு வராண்டி.
ஐயோ, என்ன தப்பு தப்பா ஊரா நீ வெளில பேசுறீங்கம்மா.
ஏய் இருந்தாலும் இந்த பாரு, இப்ப நான் மயங்கின மாதிரி நடிப்பேன், ஆனா மயங்க மாட்டேன்.
ஓ ஆ ஆ ஓ, don't worry, be happy.
என்ன
English English. ஏம்மா, உன்னை பார்த்த உடனே எனக்கு கருப்பா வந்து பூரா சிவப்பாகி போச்சு.
ஏண்டா உங்க அம்மா ஏன்னா இங்கிலீஷ்காரனை வச்சிருந்தாளா?
ஏன் சந்தேகமாக்குதா?
ஏன்னா இங்கிலீஷ்காரனுக்கு பிறந்திய.
ஓத்தா நீ துளுக்க பாடு ரொம்ப என்ன நம்மாட்ட நீ.
ஏய் என் அண்ணன் வருவான்
ஏம்மா சாரி, மன்னிச்சுக்கோ. சார் வணக்கம்.
பாரு, வாடா.
அவன் படு போற வரையா.
அப்படி இருந்தாலும் நான் மயங்கிற மாதிரி நடிப்பேன், ஆனா மயங்க மாட்டேன்.
ஆ, நான் தூக்குற மாதிரி தூக்குறேன், பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறேன்.
என்னத்த உன் பாப்பாண்ட போய் தூக்கு.
கர்மமா போய் எது பேசலாம்னு என்ன. ஏம்மா ஏம்மா, இதுக்கு நான் கேரண்டிமா.
டேய் நான் மயங்க போறேன். சரி, உனக்கு எனக்கு தவிர இது யாருக்கும் தெரியாது, சரியா?
ஆ, ஒரு ஆள் கூட தெரியும்.
அந்த ஆம்பளை என் காலை பிடிக்க வைக்கிறேன், என் கையை அமுக்க வைப்பேன், அந்த ஆம்பளை எனக்கு அடக்கும்.
ஏய், பீடியக்கிற எடுக்கிறேன்.
டேய்
அவர் நீ காலை பிடிக்க வைக்கிற.
ஏ செல்வம்,
போலீஸ் போலீஸ் போலீஸ்.
ஏ செல்வம், இது என்னடா இது?
பாரு, மகாலி இன்ஸ்பெக்டர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு.
ஏ செல்வம், ஆ
ஒருத்த போன் பண்ணா 7 மலை இல்ல 10 மலையில தேடி தேடி ஆளை கொண்டு
ஆ டேய் செல்வம், இது என்னடா இந்த பொண்ணுக்கு மயங்கி விழுந்துட்டா?
ஆமாங்க.
ஆ செல்வம், ஆ
பண்றதெல்லாம் பண்ணிட்டு செல்வான் செல்வான், இப்ப மட்டும் செல்வம் தெரிஞ்சா சாமி.
டேய், ஆ ஆ ம்
நான் என்னன்றேன், ஊர் 1000 பேசும், ஊர் 1000 பேசும். ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
சரிடா செல்வம்.
அந்த மாதிரி தான் நானும் அவன் கூட இருந்து வேலை செய்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் எடுக்க பிடிக்கும் அப்படி இருக்க. நீங்க புதுசாக வந்துக்கிறீங்க, இந்த பொண்ணு மனசை பற்றி உங்களுக்கு தெரியல. அது என்ன கேட்டு ஒரு முட்டை கேட்குது, இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறது.
ஏய் செல்வம், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
இந்த பொண்ணு இப்படி மயங்கி விழுந்துச்சு, இப்படி பெண் பாவம் பொல்லாததாச்சு, நம்மளை என்ன பழி சொல்ல சொல்லுமே, என்ன பண்ணலாம் பார்க்கலாமா?
ஆ ஆ காலம் பூரா வரலாறு தப்பு தப்பா பேசும்.
ஆ தப்பு தப்பா பேசல, பார்க்கலாமா என்ன ஆச்சுன்னு?
ஆமா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ
ஆபத்துக்கு பாவம் இல்லை மட்டும் நீ பேசு.
ஆ
நீ எப்படி போதா தண்ணி போற மாதிரி மடையே மாற நான் ரெடியாகிறேன்.
மாறிலாம்டா செல்வம், என்னன்னு பார்க்கலாமா?
அவன் அந்த பவுன் வளர்த்தி போனான்.
ஆ
உம்மா நம்ம சுத்தி மலையை சுத்தி போவோம்.
சுத்தி போவோமா?
ஆமா சுத்து.
ஆ அடி நங்கையே என் முகம் பாராய், என்னை பாராய். அடி நங்கையே என் முகம் பாராய், அடி பொங்கிய கோபத்தால் போவேன் என்று உரைத்தேன். பொங்கிய கோபத்தால் போவேன் என்று உரைத்தேன். பொங்கிய கோபத்தால் போவேன் என்று உரைத்தேன். என் அண்ணன் சிங்காரமாகவே நங்கைய என் முகம் பாராய்.
சாமி யாரும் பார்க்கல.
அல்லது பெண்ணே நங்கா. ஆ ஆ ஆ
நான் சத்தியமா ஒரே ஜாதி பிறந்தவன், வெளியே ஒருத்தங்கிட்ட சொல்ல மாட்டேன். நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
நீ அந்த பொண்ணை என்ன ஏதுன்னு மட்டும் கேளு.
உடனே வெளியே போலீஸ் போன் பண்ணுவாங்க.
அல்லது நங்கா, அடி பொற்கோட்டை மாதரே வாரோ, நீ புணர்ந்துமே ஆசைய தீரும்.
ஏட்டுக்க ஏட்டுக்க
பொற்கொடி மாதரே வாரோ, நீ புணர்ந்துமே ஆசைய தீரும். நீ கற்பனைக்காரி என்று அப்பனை அறிவேனே, கற்பனைக்காரி என்று அப்பனை அறிவேனே, சொற்படி நடப்பேனே இப்புறமாகவே. அல்லது பெண்ணே நங்கா,
விளையாட்டா சொல்லிட்டேன்.
அல்லது பெண்ணே, நீ என்ன சொல்றியோ அதை அப்படியே கேட்கிறேன் பெண்ணே நங்கா.
தங்கையே
ஏம்மா
ஏ தோயி வாடா.
அம்மா ஏம்மா
என்னடா ஆச்சு?
ஏம்மா, நீ மயக்கம் போடுற மாதிரி போட்டீங்க. நான் பார்க்குற மாதிரி பார்த்தேன்.
எப்படி
நீ சொன்னது நினைச்சுமா, ஒரு பொண்ணு நினைச்சா மண்ணு மாளிகை ஆயிடும், மாளிகை மண்ணாயிடும்.
டேய் பாத்தியா?
நல்லா செய்யணுமா?
ஏய்
ஓய் அவர்தான்
சரி
அவர் கூப்பிடு.
அஜித்குமார் கமிங். ரேசா ஓட்டுற ரேஸ் மாட்டினவா?
ஏங்க உன்னை நினைச்சு நான் ரொம்ப பூஜைலாம் செஞ்சேன், எனக்கு களைப்பா இருக்குது.
ஏம்மா
உள்ள போற வரைக்கும் என் கூட இருக்கிற.
ஏம்மா, நான் உள்ள போற வரல, நான் வாங்குறேன். உள்ள போனா வெயிட்டா வந்துட்டேன்.
உள்ள போற வரைக்கும். என்ன உள்ள போற வரைக்கும் பாக்குற?
அவர் உள்ள போற வரையும் பாப்பாராம். அப்படிலாம் பண்ண மாட்டேன். அதெல்லாம் நான் பகவான் கும்பிடுறேன்.
வானாபுரம் வரல எங்க ஒரு பையன் தடுக்க முடியாது. உங்க அம்மா டோல ரோடு டபுள் ஆனாலும்
அந்த சேர் எனக்கு ஒழுங்கா போடு. பாத்தியா பொம்பளை தரமா?
அல்லது பெண்ணு சூப்பர் சூப்பர்மா.
பாத்தியா பொம்பளை நான் சொல்ல முடியாது.
கைகோளம் கைகோளம் கணக்கார கனகா, don't worry be happy.
பார்த்து கத்துங்க. உன்னை நினைச்சு நான் பூஜை செஞ்சேன், எனக்கு கையெல்லாம் வலிக்கிறேன். கையம்
ஏம்மா நானே அம்மா நானுமா
அம்மா அடா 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 அடா.
நீ எங்க இருந்துற?
அடா அடாவா?
ஒரு கைனா ஒரு கை மட்டும்தானா?
எதமா அது
புடி, உக்காரு உக்காரு உக்காரு.
உட்காந்துட்டோம்மா.
புடிங்க புடிங்க.
ஆ பிடிச்சிட்டோம்மா, பிடிச்சிட்டோம்மா.
ஆள் குடும்பம் வலிக்குது, இருந்தாலும் நீ பிடிக்க தேவையில்ல.
காலு பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா,
ஏம்மா ஐயா,
ஐயோ வேணாம், இருக்கட்டும் பகவானே.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா.
அவளுக்கு கால் வலிக்குது.
அடா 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 அடா.
உனக்கு என்ன வலிக்குது?
அந்த செம்பானி துணி எங்குதுன்னு பாரு.
உடம்பு தாங்குற பைத்தியக்கார அடிப்பு.
அடா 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 அடா. தண்ணி ஒரு சும்மண்ணு அப்போ.
ஏன் குளிக்கிற வேலையா? ஆமா, தண்ணி மொண்டார் சொன்ன கேட்டேன்.
ஏய் சவுத்தர மைசூர் மைசூர்.
சனிக்கிழமை நிக்க போகுது.
எம்மா நேரம் சீக்கிரம் வரணும்.
அவங்க அப்பா அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாருமா. நீ கை காலை அமுக்க
அப்பா வரணும்னா சொப்பா வரணும், எனக்கு என்ன, எனக்கு அடக்கத்துக்கு மேல.
அதே தான்
கையில கொடுத்தா யாரை பிடிக்க வைக்கிறது? ஏய் உட்காரு, பாய் மேல கை வை.
பாய் ரெடியா? பாய் அப்துல்.
பாய் தலைகாணி எல்லாம் ரெடியா தான் இருக்குது. போறோம். ஏய் ஏந்திரு, பாய் மேல கை வை, தூத்து மேல கை வை, அப்படியே உட்காரு.
பொம்பளை
பொம்பளை என்னோட ஜெயிக்க முடியும். பாத்தியா, ஆம்பளை சாணம் ஒரு காலில் விட வச்ச பாத்தியா? இதுதான் எங்க திறமை. ஏங்க
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா நங்கை.
ஐயோ சரி. இந்த
60,000 சம்பளம் வாங்குறேன், நல்லா இருக்கிறேன். அடுத்த நாள் நடக்கும் யாருக்கு தெரியும்?
ஏங்க எனக்கு இந்த
பூரா ஈரமாக்குது பாருமா.
ஆமா வேலைப்பாடு. ஏங்க அப்படி இருந்தாலும்
வச்சு வச்சு செய்யறாங்க,
இருந்தாலும்
இந்த கானகத்துல என்னால இருக்க முடியல, என்னால பொறுக்க முடியல.
வச்சு வச்சு செய்யறாங்க தெரியுமா? உள்ள
அல்லது பெண்ணே நங்கா, நீயோ என்னுடன் போலாமா?
என்ன தூக்கிட்டு போறியா?
அது நங்கையே என்னுடன் நீ தயவாக நடந்துமே வாடி. தங்கும் கோபுரம் தாண்டி நீ தயவாக நடந்துமே வாடி.
நல்லா போனேன்.
ஜோடியா கூடுது.
இப்ப இடைவேளை விட்டோம்.
நானும் இந்த மலையெல்லாம் நீ சுற்றி பாராய். இந்த மலை மீதிலே நாமோ இந்த மலை ஏழு மலையும் நமக்கே சொந்தமானது. நானோ தங்கும் கோபுரம், அந்த கோபுரத்தில் தான் தங்கி இருக்கிறேன். நாம செல்வோமா?
ஆமாங்க, அங்க போனா கூட ஏசி ரூம் இருக்குது.
நந்தவனம்லாம் வேடிக்கை காமிச்சுன்னு போங்க, நான் பின்னாடியே போய் ஆடு மாடல தண்ணி காமிச்சு
ஆ.
தோழி கையில விளக்கு பிடிச்சிக்கினே பின்னாடி.
வரோம். ஏம்மா ஏம்மா நான் ராந்திலே தரேம்மா, நீ அங்காத போங்க. வெங்கடேச பெருமாளாக சுயரூபத்தை காண்பித்து.